ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரசோதயாத்.
அக்னி கிரகமான சூரிய பகவான் மற்றொரு நெருப்புக்கோளான செவ்வாயின் ஆதிக்கத்தில் உள்ள விருச்சிக ராசியை கடக்கும் சுமார் ஒரு மாத காலத்தையே நாம் கார்த்திகை மாதம் என்றும் விருச்சிக மாதம் என்றும் அழைக்கின்றோம். துலாம் ராசியில் தனது வீரியத்தை தானே குறைத்து கொண்ட சூரிய பகவான் மீண்டும் தனது பூரண வீரியத்தை பெற்று வலம் வரும் மாதமே கார்த்திகை மாதம் எனவும் விருச்சிக மாதம் எனவும் கூறுகின்றோம். நிகழும் ஸ்ரீ மங்களகரமான விசுவாசு ஆண்டு நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை அன்று மகா பிரதோஷம் கூடிய நன்னாளில் துவாதசி திதியில் சித்திரை நட்சத்திரத்தில் பிரீத்தி நாமயோகத்தில் சித்த யோகத்தில் இந்த மகத்தான கார்த்திகை மாதம் பிறக்கின்றது. இம்மாத கிரகநிலை என எடுத்துக்கொண்டால் கார்த்திகை ஒன்றாம் தேதி பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கும்பராசியில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகின்றார். கார்த்திகை மாதம் இரண்டாம் தேதி பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கடகத்தில் குருவின் வக்கரம் நடக்கின்றது. கார்த்திகை மாதம் பதினொன்றாம் தேதி இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று விருச்சிக ராசியில் சுக்கிர பகவானும், கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி ஆறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தனுசு ராசியில் செவ்வாய் பகவானும், கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி ஆறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று விருச்சிக ராசியில் புதன் பகவானும் பெயர்ச்சியாகின்றனர். இந்த கிரக அமைப்பினால் உங்கள் வாழ்வில் உண்டாகும் சுப மற்றும் அசுப பலன்கள் என்ன என்பதனையும், அசுப பலன் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வழிபட வேண்டிய தெய்வம் யார் என்பதனை பற்றியும் விரிவாக காண்போம். பிறக்கப் போகும் இம்மாதத்தில் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மிதுன ராசி அன்பர்களே, கார்த்திகை மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவரோடு பலம் பெற்று சுக்கிரன் இணைந்து புத சுக்கிர யோகத்தை உருவாக்கும் விதத்தில் இருப்பதால் செல்வ நிலை உயரும், செயல்பாடுகளில் வெற்றி கிடைக்கும், ஆரோக்கியம் சீராகும், தொழில் வளர்ச்சியில் இருந்த இடையூறு அகலும், குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் குழந்தைகளால் வரும் பிரச்சனைகளை சமாளித்து விடுவீர்கள். நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு சில நல்ல காரியங்கள் இப்பொழுது நிறைவேறும். மாத தொடக்கத்தில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே தனஸ்தானம் வலுவடைகின்றது. ஆனால் அவர் கார்த்திகை இரண்டாம் தேதி முதல் வக்கரம் பெறுகிறார். எனவே வருமானத்தில் தட்டுப்பாடுகளும் வரலாம். தசாபுத்தி பலம் இழந்திருப்பவர்களுக்கு கடன் கைமாற்று வாங்கும் சூழல் உருவாகும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் நல்ல பொறுப்பில் இருந்து நீக்கப்பட்டு சாதாரண பொறுப்பிற்கு மாற்றப்படலாம். குடும்பத்தில் பல பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கும்.
விட்டு கொடுத்து செல்வது நல்லது. மாதத்தின் தொடக்க நாளிலேயே பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்ர நிவர்த்தியாகிறார். அதே நேரம் உங்கள் ராசிக்கு அஷ்டமாபதியாகவும் விளங்குபவர் சனி பகவான். எனவே இக்காலத்தில் நன்மையும் தீமையும் கலந்தே நடைபெறும். நம்பிக்கையோடு நடைபெறும் என்று நினைத்த ஒரு சில காரியங்கள் நடைபெறாமல் போகலாம். ஆனால் எதிர்பாராத விதத்தில் ஒரு சில நல்ல தகவல்களும் வந்து சேரும். வழக்குகள் முடிவடையாமல் இழுபறியாகவே இருக்கும். ஒரு சிலருக்கு புதிய வழக்குகள் உருவாகலாம். கார்த்திகை மாதம் பதினொன்றாம் தேதி விருச்சிக ராசிக்கு சுக்கிர பகவான் செல்கின்றார். உங்கள் ராசிக்கு ஐந்து மற்றும் பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிர பகவான். பனிரெண்டுக்கு அதிபதி ஆறாம் இடத்திற்கு வரும்பொழுது சில நல்ல சம்பவங்கள் நடைபெறும். குறிப்பாக உத்தியோகத்தில் மாற்றங்களை எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு அது நடைபெறும். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும் என்று சிந்தித்தவர்களுக்கு அது கைகூடும். வழக்குகளில் திருப்பம் ஏற்படும். பிள்ளைகளின் எதிர்கால முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். அரசு வழி ஆதரவு உண்டு. கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி தனுசு ராசிக்கு செவ்வாய் பகவான் செல்கிறார். உங்கள் ராசிக்கு ஆறு மற்றும் பதினோராம் இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய் பகவான். அவர் சப்தம ஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் இடமாற்றம், ஊர் மாற்றம் வரலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல நிறுவனங்களில் இருந்து அழைப்புகள் வரலாம். கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக அகலும். இளைய சகோதரருடன் இணக்கம் ஏற்படும். கல்யாண முயற்சிகளில் இருந்த தடைகள் அகலும். பூமி விற்பனையில் ஆர்வம் காட்டுவீர்கள். கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி விருச்சிக ராசிக்கு புதன் பகவான் வருகின்றார். உங்கள் ராசிக்கும் நான்காம் இடத்திற்கும் அதிபதியானவர் புதன் பகவான். அவர் ஆறாம் இடத்திற்கு வருவது யோகம்தான். நிறைந்த தனலாபம் தரக்கூடிய விதத்தில் சில வாய்ப்புகள் இல்லம் தேடி வரும். புதிய நண்பர்கள் அறிமுகமாவார்கள். பிரபலமானவர்களின் பின்னணியில் சுபகாரியங்கள் நடைபெறும். புதிய தொழில் தொடங்கும் திட்டங்கள் வெற்றிகரமாக நிறைவேறும். கல்விக்காகவும் கலை சம்பந்தமாகவும் எடுத்த முயற்சிகள் கைகூடும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு கணிசமான தொகை கைகளில் புரளும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவி உண்டு. மாணவ மாணவியர்களுக்கு பெற்றோர் ஆசிரியர்களின் ஆதரவு உண்டு. பெண்களின் எண்ணங்கள் ஈடேறும். வருமானம் திருப்தி தரும். நல்ல வாய்ப்புகளை சற்று தாராளமாகவே அள்ளித்தரும்படி முக்கிய கிரகங்கள் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் வாய்ப்பினை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சனி பகவான் மற்றும் ராகு பகவானின் கூட்டுச் சேர்க்கை நிகழ்ந்துள்ளதால் பாக்கியஸ்தானத்திற்கு சிறிது தோஷம் ஏற்பட்டுள்ளது. அதன் விளைவாக தேவையற்ற செலவுகளில் பணம் விரயமாகும். சனி மற்றும் ராகுவிற்கு பரிகாரம் அவசியம். அருகில் உள்ள திருக்கோவில் ஒன்றில் சனிக்கிழமைகளில் மாலையில் தீபத்தில் சிறிது பசுனை அல்லது எள் எண்ணெய் சேர்த்து தரிசித்து விட்டு வருவது உடனுக்குடன் பலன் அளிக்கும். இம்மாதம் அபிராமி அம்மன் வழிபாடும் நன்மையை தரும். பணத்தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் நவம்பர் பதினேழு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, டிசம்பர் இரண்டு, மூன்று, எட்டு, ஒன்பது. மகிழ்ச்சி தரும் வண்ணம் பச்சை. சிறப்பு பரிகாரம். கழுத்தை நெரிக்கும் கடன் தொல்லையா?
தடையின்றி வீட்டில் பணம் புழங்க கை கொடுக்கும் வெல்லம் பரிகாரம். எவ்வளவு சம்பாதித்தாலும் கடன் தொல்லைகள் விரட்டி விரட்டி வருகிறதா? கழுத்தை நெரிக்கும் பிரச்சனைகளிலிருந்து விடுபட எளிய பரிகாரங்களை செய்து அதிலிருந்து மெல்ல மெல்ல மீண்டு வரலாம். பெரும்பாலும் கடனில் மூழ்கியிருப்பவர்களுக்கு நிம்மதி என்பதே இருக்காது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு யுகமாக நகரும். சொல்ல முடியாத அளவுக்கு மன உளைச்சலுக்கும் ஆளாவார்கள். இது போன்ற தொந்தரவில் சிக்கியுள்ளோர் பச்சரிசி பரிகாரங்களை செய்யலாம். இந்த பச்சரிசி பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி வரும் நாட்கள் அல்லது பூரட்டாதி நட்சத்திரம் வரும் நாட்கள், சதுர்த்தி நாட்கள் இப்படி ஏதாவது ஒரு நாளில் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் செய்வது மிகவும் நல்லது. இதற்கு ஒரு ரூபாய் நாணயம் மொத்தம் பதினொன்று எடுத்துக்கொள்ள வேண்டும். நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் புனுகு என்ற பொருள், ஜாதிக்காய், ஏலக்காய் போன்றவற்றையும் வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். இப்போது பதினோரு நாணயங்களின் மீதும் இந்த புனுகை சிறிது தடவி விட வேண்டும். மஞ்சள் அல்லது சிவப்பு நிற பருத்தி துணி ஒன்றை எடுத்துக்கொண்டு புனுகு தடவிய நாணயம், ஏலக்காய், ஜாதிக்காய் போன்றவற்றையும் அதில் போட்டு அனைத்தையும் முடிச்சு போட்டு ஒரு பாத்திரத்தின் உள்ளே வைத்துவிட வேண்டும். இந்த பாத்திரத்தின் மீது பச்சரிசியை கொட்டி மூடிவிட வேண்டும். குடும்பத்தில் அதிக சம்பளம் பெறும் நபர்கள் தூங்கும் இடத்தில் இதனை வைத்துவிட்டால் போதும். நாற்பத்தெட்டு நாட்களுக்கு இதனை தொடாமல் இருக்க வேண்டும். நாற்பத்தி எட்டு நாட்கள் கழித்து பாத்திரத்தில் உள்ள ஏலக்காய், ஜாதிக்காய் ஆகியவற்றை தண்ணீரில் விட்டுவிட வேண்டும். பச்சரிசினை எறும்புகளுக்கு தானம் செய்து விடலாம். இதனால் பண கஷ்டம் நீங்கி பணம் பெருக துவங்கும் என்பது நம்பிக்கை. அதே போல இருபத்தி ஏழு மொச்சை கொட்டைகளுடன் சிறிது வெல்லத்தையும் எடுத்து உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றி என்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்ல வேண்டும். பிறகு ஒரு தண்ணீர் உள்ள ஒரு பாத்திரத்தில் மொச்சக்கொட்டை வெல்லத்தையும் சேர்ந்து கலந்து பசுமாட்டுக்கு தரலாம் அல்லது ஓடும் ஆற்றில் கரைத்து விடலாம். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமைகளில் தொடர்ந்து பதினோரு வாரம் சூரிய உதயத்திற்கு முன்பாக செய்து வரும்போது பண கஷ்டம் மெல்ல மெல்ல குறைய துவங்கும். அதே போல கடன் சிக்கலில் உள்ளவர்கள் பெருமாள் கோவிலுக்கு சென்று சனிக்கிழமை புதன்கிழமைகளில் சக்கரத்தாழ்வார் சன்னதியில் துளசி மாலை சாற்றி பனிரெண்டு முறை வலம் வர வேண்டும். இதேபோல் பன்னிரண்டு வாரமும் துளசி மாலை சாற்றி பிரார்த்தனை செய்து வந்தால் கடன் பிரச்சனைக்கு விடிவு காலம் கிடைக்கும். அதே போல அரச இலையை வைத்தும் பரிகாரம் செய்யலாம். அரச இலையில் மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைத்து அதற்கு குங்கும பொட்டு பூ வைத்து பூஜை அறையில் வைத்து தீபம் ஏற்ற வேண்டும். ஒரு வெற்றிலையை எடுத்து அதில் உங்களது கடன் தொகை எவ்வளவு என்பதையும் அந்த கடன் தீர வேண்டும் என்றும் எழுத வேண்டும். பிறகு வெட்டிவேர் ஒரு துண்டு, நெல்மணி ஒரு ஸ்பூன், இரண்டு அருகம்புல் போன்றவைகளை வெற்றிலையில் வைத்து மஞ்சள் பிள்ளையாரின் முன்பு வைத்துவிட வேண்டும்.
இப்போது பிள்ளையாருக்கு தீபாராதனை காண்பித்து கடன் பிரச்சனை சீக்கிரம் தீர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இப்படி வாரம் வாரம் வெள்ளிக்கிழமையில் வழிபட்டு வரும்போது பலன் கிடைக்கும். எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் முழு மனதுடன் முழு நம்பிக்கையுடன் செய்தால் மட்டுமே பலன் கிடைக்கும்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.